மார்னிங் எந்திரிச்ச உடனே குதிங்கால் பயங்கரமான வலி இருக்கா? எந்திரிச்ச உடனே ரொம்ப வலிக்குது, அப்புறம் நடக்க நடக்க பெட்டராக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களா? ஸோ இந்த கம்ப்ளைண்ட்ஸை மெடிசன் அண்ட் எக்ஸசைஸ் மூலமாக கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ண முடியும். Hi, this is Doctor Joy, homeopathy consultant. குதிங்கால் வலி, அதாவது ஹீல் பெயின், இப்போது நிறைய பேருக்கு இந்த கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது. சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இப்போ ரொம்ப இந்த கம்ப்ளைண்ட்டை காமனாக நம்ம பார்க்க முடியும். ஸோ முதல்ல இந்த குதிங்கால் வலி ஏன் வருது, இது யாருக்கெல்லாம் வரும், இதை எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு இந்த வீடியோவை பார்க்கலாம். ஸோ முதல்ல இந்த குதிங்கால் வலி வர்றதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிளான்டார் ஃபேஷைட்டஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த பிளான்டார் ஃபேஷைட்டஸ்னால் என்ன அப்படின்னா, நம்ம காலில் கல்கேனியம் அப்படின்னு ஒரு போன் இருக்குது. ஸோ இதுதான் நம்ம ஹீல் போனுன்னு சொல்லுவோம். ஸோ அந்த ஹீல் போன்லேருந்து ஒரு ஜவ்வு வந்து விரல் வரைக்கும் வரும். இதை தான் நம்ம பிளான்டார் ஃபேஷியா அப்படின்னு சொல்கிறோம். இந்த பிளான்டார் ஃபேஷியாவில் ஏதாவது தேய்மானம் ஏற்படும் போது நம்ம இதை வந்து பிளான்டார் ஃபேஷைட்டஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ ஜஸ்ட் ஒரு இன்ஃப்ளமேஷன், இந்த இன்ஃப்ளமேஷன் ஆகும்போது இதை பிளான்டார் ஃபேஷைட்டஸ், இதை ஹீல் பெயின் அப்படின்னு சொல்கிறோம். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜவ்வு வந்து ரொம்ப இறுகிடும். அப்படி இருக்கும் போதும் சில பேருக்கு இந்த பெயின் வர்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த தேய்மானம் வர்றதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சப்பல் போடாமல் ரொம்ப தூரம் நடக்கிறது. ஸோ இது ஒரு முக்கியமான காரணம் இந்த தேய்மானம் வர்றதுக்கு. அடுத்து ரொம்ப நேரம் நிற்கிறது, ரொம்ப நேரம் நின்று வேலை பார்க்குறவங்களுக்கு இந்த தேய்மானம் வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ரொம்ப நேரம் நிற்கும் போது அந்த இடத்துல வந்து அந்த ஜவ்வு வந்து தேய்மானம் ஆகலாம். அதே மாதிரி ஓவர் வெயிட், ரொம்ப அதிகமான வெயிட் இருக்கவங்களுக்கும் இந்த மாதிரி ஃபுல் ப்ரெஷர் அந்த காலில் போடும்போதும் இந்த தேய்மானம் வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த தேய்மானம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். ஸோ இந்த தேய்மானம் ரிப்பீட்டடாக அந்த இடத்துல நடக்க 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 அந்த இடத்துல ஒரு சின்ன போனி க்ரோத் மாதிரி இருக்கும். இதை தான் நம்ம வந்து கல்கேனியல் ஸ்பர் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அகைன் இந்த ஸ்பர் வந்து காலில் குத்தி குத்தி இன்னும் பெயின் வந்து ஜாஸ்தியாகும் சில பேருக்கு. ஸோ இந்த கம்ப்ளைண்ட்ஸ் மெயினாக யாருக்கு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் ரொம்ப நேரம் நின்று வேலை பார்க்குற ஹவுஸ் ஒய்ஃப்க்கு கண்டிப்பாக இந்த கம்ப்ளைண்ட்ஸ் நிறையா வரும். அதே மாதிரி டீச்சர்ஸ், ரொம்ப நேரம் நிற்கிறவங்களுக்கு, இந்த மாதிரி நின்று ரொம்ப நேரம் வேலை செய்கிறவங்களுக்கு இந்த கம்ப்ளைண்ட்ஸ் வந்து ரொம்ப காமனாக வரும். ஸோ இதுக்கு சிம்பிள் எக்ஸசைஸ் பண்ணாலே இது கண்டிப்பாக 90% வந்து க்யூர் ஆயிரும். ஸோ என்னென்ன எக்ஸசைஸ் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ இதுக்கு பேசிக்காக காமனாக 3 எக்ஸசைஸ் இருக்குது. ஸோ இந்த 3 எக்ஸசைஸ் நீங்கள் ரெகுலராக பண்ணிங்கனாலே உங்களுக்கு வந்து நல்ல ரிலீஃப் கிடைக்கும். ஸோ இதுக்கு நம்ம சிம்பிளாக என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெய்லி நைட் தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன டப்பில் கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணியை எடுத்துக்கோங்க. ஸோ அந்த வெது வெதுப்பான தண்ணியில் கொஞ்சம் கல்லுப்பு போட்டு காலை அதில் வந்து ஊற வச்சுருங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு 10 மினிட்ஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி 10 மினிட்ஸ் நீங்கள் பண்ணாலே உங்களுக்கு நல்ல ரிலீஃப் இருக்கும். இதோட ஒரு 3 சிம்பிள் எக்ஸசைஸ் நான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் இதை பண்ணும்போது உங்களுக்கு கம்ப்ளீட்டாக நல்ல பெட்டராக ரிலீஃப் இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பால் ஸ்ட்ரெச்சிங். இந்த மாதிரி ஒரு பால் எடுத்துக்கோங்க. காலை அது மேலே வச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் ரோல் பண்ணும்போது இந்த ஜவ்வு வந்து உங்களுக்கு நல்லா ஸ்ட்ரெச் ஆகும். ஸோ அதனால் பெயின் வந்து நல்லா ரிலீஃப் ஆகும். ஸோ டெய்லி இதே மாதிரி ஒரு 5 to 10 minutes நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பெட்டராக இருக்கும்.
செகண்ட் எக்ஸசைஸ் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு டவல் எடுத்துக்கோங்க. காலை வந்து நல்லா ஒரு சேர் மேலே நீட்டி வச்சுக்கோங்க இந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி நீட்டி வச்சுட்டு அந்த டவலை வந்து காலில் மாட்டிட்டு இப்படி நல்லா ஸ்ட்ரெச் கொடுக்கும் போது உங்களுக்கு காலும் நல்லா ஸ்ட்ரெச் ஆகும், காஃப் மசிலும் நல்லா ஸ்ட்ரெச் ஆகும். அதை நீங்கள் வந்து நல்லா அந்த காஃப் மசில் ஸ்ட்ரெச் ஆகிறத நீங்கள் நல்லா ஃபீல் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி ஒரு 10 seconds to 30 seconds நீங்கள் பண்ணிங்கன்னா நல்லா பெட்டராக இருக்கும். ஸோ தேர்ட் வந்து பார்த்தீங்கன்னா, இதான் நம்ம கால்னு வச்சுக்கோங்க, இதான் பாதம் அப்படின்னா நல்லா இப்படி ஸ்ட்ரெச் பண்ணிவிட்டு ஒரு 10 செகண்ட்ஸ் இப்படி ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. திருப்பி நல்லா ஒரு மசாஜ் கொடுங்க. இந்த மாதிரி நல்லா கால் இப்படி இப்படி மசாஜ் கொடுக்கும்போது உங்களுக்கு நல்லா ரிலாக்ஸ் ஆகும், நல்லா இது வந்து ஸ்ட்ரெச் ஆகும். ஸோ அகெயின் ஒரு 5 to 10 seconds இப்படி நல்லா ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. திருப்பி நல்லா ஒரு மசாஜ் கொடுங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு 5 to 10 times repeat பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி எக்ஸசைஸ்லாம் நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு நல்லா ரிலாக்ஸ் ஆகி உங்களுக்கு பெயின் வந்து நல்லா ரிலீஸ் ஆகும். இந்த மாதிரி எக்ஸசைசஸ் பண்ணாலே மேக்ஸிமம் இந்த பெயின் வந்து உங்களுக்கு நல்லா ரிலீஃப் கொடுக்கும். அப்படியே உங்களுக்கு ரிலீஃப் ஆகலை அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஹோமியோ டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்கள்.